வருஷம் வருஷம் இந்த கவர்மெண்ட் எதற்கெல்லாமோ அவார்டு தருது. ஒரு நல்ல புருஷங்கிற அவார்டு மட்டும் தரவே மாட்டேங்குது. அப்படி எதுவும் அவார்டு தந்தா நமக்கு தான் முதல் பரிசு. ஏன்னா காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பொண்டாட்டிய ஒரு வேலை செய்யறதில்ல, எல்லா வேலையும் நம்ம தான் செய்யறது. நம்ம அருமை உரிமையெல்லாம் எந்த கவர்மெண்ட்டுக்கு தெரிய போகுது? சரி, நம்ம கோலத்தை போடுவோம். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலம் போட்டேன். புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் கூட வெள்ளிக்கிழமை விடியும் வேளை விதவிதமாய் கோலம் போட்டேன், விதவிதமாய் கோலம் போட்டேன். சரி, கோலம் போட்டு முடிச்சாச்சு. இந்த குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டு வருவோம். என்ன ரொம்ப தூரம் நடந்த மாதிரி இருக்கு? இதே யாரு வீடு? நம்ம கோபால வீடா? என்ன இன்னும் வாசல கூட்டாம வச்சிருக்கியா? சரி, நம்ம குப்பையும் இதுலயே போட்டு விடுவோம். அவனே எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து அள்ளிக்குவேன். என்ன கோபால் இந்த பக்கம்?
என்னது, என் வீட்டு பக்கம் வந்துட்டு நீ என்னன்னு என்ன கேக்குறியா? இப்ப புரிஞ்சு போச்சு. அப்பப்ப இதே மாதிரி என் வீட்டு வாசல்ல குப்பை கிடக்கும். இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு இதுவரை தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன். நீதானா? டேய், உன்னை சும்மா விட மாட்டா, ஊரை கூட்டுறேன்.
ஊர் மக்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, நம்ம ஊரு ரெண்டு பொண்டாட்டிக்காரர் கோபாலு ஈனா வானா மேல புகார் கொடுத்திருக்காரு. அதுக்கு பஞ்சாயத்து கூட்டு இருக்குது. எல்லாரும் கூட்டத்துக்கு வந்து சேருங்கோ.
நம்ம எல்லாரும் கூட்டிட்டு எங்கடா இன்னும் நம்ம தலைவரை காணோம்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
என்னடா கோபாலு, உன் பேட்டை பஞ்சாயத்து கூட்டி இருக்கிறோம். நம்ம ஊர் பையன் யாரு எந்த தப்பு செஞ்சாலும் தைரியமா சொல்லு, அதுக்கு ஒரு தண்டனையை கொடுத்துடலாம்.
தலைவரே, அது வந்துங்க.
குடுறா குடுறா. என்னது அருவாளா? இப்ப தேவைப்படாது, தேவைப்படும் போது பின்னால வாங்கிக்கிறேன். புடி புடி. எந்த
தலைவரே, இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டு வாசல்ல குப்பை கிடக்குது. இதுக்கு காரணமானவங்கள சும்மா விடக்கூடாது. இதே பஞ்சாயத்துல அவனை கண்டுபிடிச்சு அந்த மரத்துல 2 நாள் தலைகீழ கட்டி தொங்கணும் தலைவரே.
ஆஹா ஈராவனா அவன் அவன் இருக்கிற வேகத்தை பார்த்தா உன் அருமை பெருமைக்கெல்லாம் ஆபத்து வந்துரும் போல இருக்கே. ரொம்ப கவனமா டீல் பண்ணி கலைச்சுடுறா ராசா. நடக்கட்டும் நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லுப்பா, நீ பயப்படாதா? பயப்படாதா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீதான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு. சொல்றா. சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்ற.
ஏ என்ன பெருசு விவரம் இல்லாம பேசுற? நம்ம ஊரு பையன் குணம் தெரிஞ்சு பேசுற. இன்னாரான்னு கோபால சொன்னானா பின்னால எவ்வளவு பிரச்சனை வருமோன்னு யோசிக்கிறான். அதானே கோபாலு? என்ன கோழி மாடு மாதிரி தலையில ஆட்டுற, பயப்படாம சொல்றா.
தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
டேய், நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்க வேணாமா பொண்டாட்டி பிள்ளைய பத்தி? நீ என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு.
அப்ப நான் ஒண்ணும் பஞ்சாயத்துல சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. சொல்ல உனக்கு உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அனுபவிக்கிறது யாரு? வாங்க அவன் இல்ல. நீ பஞ்சாயத்துல உட்காந்து கிழிச்சது போதும். போ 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 போடா.
ஏ உடியா உடியா உடியா, ஏ உடியா உடியா.
உக்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுன குத்தி விடு ராஸ்கல். நீங்க பேசுங்க பேசுங்க. என்ன முறப்பு? அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான் தெரியும். ஏன்டா பயப்படுற? அட என்ன தலைவரே, கோபால் என்ன மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. போன தடவை பஞ்சாயத்துல கருப்புசாமியை வெள்ளசாமி காட்டி கொடுத்துட்டானே அவனை வெட்டி விரட்டி விரட்டி வெட்டலையா? அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்து போவோமா இல்லையா? பயப்படத்தானே செய்வான். லேசு பாசா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலைன்னா விட்டுருவோம்.
தயங்காம சொல்லுப்பா, அதான் நாங்க இருக்கோமே.
நீ இருப்பையா, நீ இருப்ப, அவன் இருக்க வேணாமா? டேய் ஈனமான, நீ தேவையில்லாம குறுக்கு குறுக்க பேசுற. சம்பந்தப்பட்டவன் நான் தானே பேச முடியும், அவனுக்குன்னு வேற யார் இருக்கா?
டேய் ஈனவன, வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீ மட்டும் பேசிட்டு இருக்க, அவனையும் பேச விடுறான்.
எப்படிடா பேசுவான், எப்படி பேசுவான்? இப்படியே ஆறாவது பேசிட்டு இருந்தா அவன் எப்படி பேசுவான்? மாசத்துல 10 நாள் தான் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட தங்கியிருக்கேன், 20 நாள் காட்டுக்குள்ள தனியா தான் படுத்திருக்கேன். அவன் உசுருக்கு என்னடா உத்தரவாதம் இருக்கு? அவன் 2 பொண்டாட்டி 7 பிள்ளைங்களை வச்சு காப்பாத்தானாமா? மூத்த பொண்டாட்டிக்கு 3 பிள்ளை, இளைய பொண்டாட்டிக்கு 4 பிள்ளை. யாரா அவங்களெல்லாம் வச்சு காப்பாத்துறது? அடி பிச்சு விடுவேன். டேய் வந்தால இருந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் குறுக்க பேசுறது அடிச்சான மீசெல்லாம் பிரிச்சுக்கிட்டு போயிரு. உக்காடுறா, நீ சொல்றா.
ஐயா அது வந்துங்க.
ஐயா ஐயா ஒரு விஷயம் ஐயா, இன்னைக்கு அவன் வீட்டு வாசல்ல குப்பை கிடந்துச்சான்னு கேட்டுட்டு அப்புறம் குப்பையை கொட்டினவன் யாருன்னு கேளுங்கய்யா. இன்னைக்கு உன் வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டி வச்சிருந்தாங்களா இல்லையா?
இன்னைக்கு என் வீட்டு வாசல்ல குப்பை இல்ல, ஆனா குப்பை போட வந்த ஆள சொல்லணுமா இல்லையா?
டேய் அதை தாண்டா ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கோம், சொல்லி தொலையண்டா.
ஐயா அது வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா இப்ப சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? இவனை நானே வெட்டி பொழந்தா என்ன, விடுங்க என்ன விடுங்கயா. பெரிய மனுஷன் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கீங்க, சொல்றாங்கன்னு பாத்தீங்களா? சொல்ற நீ சொல்றா, சொல்ல வந்த விஷயத்த சொல்லவும் மாட்டேங்கிற, மெல்லவும் மாட்டேங்கிற. ஐயோ பையனே ராஸ்கல். எதா இருந்தாலும் பஞ்சாயத்துல பேசி தீர்த்துக்கலாம். உக்காரியா உக்காரியா. ஊருக்காரங்களுக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், வீட்டுல இருக்கும் குப்பையை மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு வைங்க. பஞ்சாயத்துல இருந்து குப்பை வண்டி தெரு தெருவா வரும்போது அதுல போடுங்க. அதை விட்டுட்டு அடுத்த வீட்டு வாசல்ல கொண்டு போய் தள்ளுறதும் கொட்டுறதும் வேண்டாம். அதே போல குப்பையை எரிக்காதீங்க. அதுல இருந்து வரும் புகைனால நம்ம மூச்சு காத்து கெட்டு போய் உசுருக்கு ஆபத்தா போயிடும். சரியா? இப்பயாவது சொல்லடா, யாருடா உன் வீட்டு வாசல்ல குப்பையை கொட்டுனது?
ஐயா என் வீட்டு வாசல்ல யாரும் குப்பையை கொட்டல, யாரோ குப்பையை கொட்டுற மாதிரி கனவுதாயா கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்புதாயா? ஐயோ என்னை விட்டுருங்க, நான் போறேன், என்னை விட்டுருங்க.
போ போ போ, அதான் அவனே சொல்லிட்டேன்ல, போ போ போ. ஆனா உனா பஞ்சாயத்தை கூட்டி கூட்டத்தை கூட்டிடுறது. போ போ போ, சோத்த பொங்கி குழம்பாக்கி தின்னுட்டு வேலை வெட்டிய பாருங்க. வீட்டு வாசல்ல குப்பை நிறைய கிடந்தா யாருக்கிட்டையும் சொல்லி கேவலப்படாம என்கிட்ட சொல்லு. போ போ போ. யோ, உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா?
யோ யோ, என்னையா செக்கு மாடு மாதிரி என்ன சுத்தி வர?
எனக்கு உண்மையிலதான் ஒரு சந்தேகம்.
எம்எல்ஏயா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலக்கிய நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ. இனவனா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதா? இதை இப்படியே மெயின்டைன் பண்றேன்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஜெயாசி மாணவர்கள் நாட்டுப்பண் முடிந்த பிறகு.